டோக்கன் வழங்குவதில் ஆளும் கட்சி அராஜகம், சென்னை மக்கள் அவதி. இதில் கூடவா அரசியல்? மழையால் பாதிக்கப்பட்டு மீண்டு வருவதற்கு பாடாய்பட்டு கொண்டிருக்கும் சென்னை மக்களுக்கு ஆளும் கட்சியினரால் எழுந்துள்ள புது தொல்லையால் அதிருப்தி நிலவி வருகிறது. தமிழக அரசு சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்களில் மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தலா ஆறாயிரம் ரூபாய் நிவாரணத் தொகை அறிவித்துள்ளது. இந்த தொகை நாளை முதல் ரேஷன் கார்டுதாரர்களுக்கு விநியோகம் செய்யப்பட உள்ளது. ஒரே சமயத்தில் அனைவரும் வந்தால் கூட்ட நெரிசலால் விபத்து ஏற்பட வாய்ப்புள்ளது என கூறப்பட்டது. எனவே எந்த நாள் எந்த நேரம் ரேஷன் கடைக்கு வர வேண்டும் என்ற விவரம் அடங்கிய டோக்கனை கார்டுதாரர்கள் வீடுகளில் வழங்கும் பணியில் நேற்று முன்தினம் மாலை முதல் ரேஷன் ஊழியர்கள் ஈடுபட்டுள்ளனர். சென்னை உட்பட பல்வேறு இடங்களில் ஆளும் கட்சி கவுன்சிலர்கள், வட்டச் செயலர், பகுதி செயலர்களின் ஆதரவாளர்கள் ரேஷன் ஊழியர்களிடம் டோக்கனை வாங்கி அவர்களே விநியோகம் செய்ய தொடங்கியுள்ளனர். இது குறித்து ரேஷன் கடை ஊழியர்கள் கூறும்போது, ராயபுரம், பெரம்பூர், பல்லாவரம், தாம்பரம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் கார்டுதாரர்கள் வீட்டில் வழங்க வைத்திருந்த டோக்கனையும் மொபைல் போனையும் ஆளுங்கட்சியினர் பிடுங்கிக் கொண்டனர். அவர்கள் தெருக்களில் நாற்காலி, மேஜை போட்டு அமர்ந்து கார்டுதாரர்களை வரவழைத்து டோக்கன் வழங்கினர். ரேஷன் கார்டு இல்லாதவர்கள் டோக்கன் தராதது குறித்து முறையிட்டனர். இது தொடர்பாக அதிகாரிகளிடம் முறையிட்டும் கண்டுகொள்ளவில்லை என்று அவர்கள் கூறினர். பெருங்குடி மண்டலத்தில் பொதுமக்களை அழைத்து டோக்கன் வழங்கப்பட்டது. மடிப்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் டோக்கன் தரும் தகவல் அறிந்த மக்கள் நேற்று காலை முதல் நீண்ட வரிசையில் நின்றனர். பல மணி நேரம் காத்திருந்து டோக்கன் வாங்க ஊழியர்கள் அருகில் செல்லும் போதுதான் நிவாரண நிதிக்கு தனிப்பட்டியல் உள்ளது, அதில் கார்டுதாரர்களுக்கு மட்டும் வழங்கப்படும் என தெரிய வந்தது. அந்த பட்டியலின்படி பலருக்கு டோக்கன் வழங்கப்படவில்லை. இதனால் ஊழியர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இடையில் பெரும் வாக்குவாதம் ஏற்பட்டது. நாங்கள் இல்லாமல் எப்படி டோக்கன் கொடுக்கலாம் என ஆயிரம் விளக்கு பகுதியில் ரேஷன் ஊழியர்களிடம் ஆளுங்கட்சியினர் தகராறு செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனை பார்த்து கொண்டிருந்த பொதுமக்கள், இங்கு நாம் படும் அவதியில் இருந்து மீள வழிபிறக்கும் என வந்தால் இது என்ன ஆளும் கட்சியினர் இதிலும் அரசியல் செய்கின்றனர் என்று முகம் சுளித்து சென்றனர். எந்த ஒரு நிவாரணமும் மக்களுக்கு சென்று சேரும் போது அதில் ஸ்டிக்கர் ஒட்டும் திமுகவின் பாணியை இப்போதும் கையில் எடுத்துள்ளது என்று அரசியல் நோக்கர்கள் பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். ஆறாயிரம் ரூபாய் நிவாரணத் தொகை போதாது என்று பல எதிர்க்கட்சிகளும் குரல் கொடுத்து வரும் சூழலில் அதே ஆறாயிரம் ரூபாய் நிவாரணத் தொகையை வழங்க கட்சியினரை ஈடுபடுத்தி அதிலும் அரசியல் ஆதாயம் அடைய துடிக்கும் திமுகவின் இந்த செயல் மக்களை வெகுவாக வெறுப்படைய செய்திருக்கிறது என்றே சொல்லலாம்.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.